குறுகிய காலமே வாழ்ந்த ஒரு தம்பதியில் ஒரு கணவர் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டார். அப்புறம் தற்கொலை பண்ணிக்கிட்டதுனால அந்த மனைவி கஷ்டப்பட்டு தன்னுடைய கணவர்கிட்ட அவர் என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறத கேட்டு சொல்லுங்கிறத என்று அணுகுனாங்க. என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்குற பொழுது நிறைய ஒரு குறிப்புகள்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தார். ஸோ அந்த குறிப்புகள் கொடுத்துட்டு இருக்க போது ஸ்பெசிஃபிக்காக அந்த மனைவி ஏதோ ஒரு மனசில் ஒரு கேள்வியை வச்சுக்கிட்டு அவங்க வந்து கேட்குறாங்க. ஸோ அப்படி கேட்குற பொழுது அதுக்கான ஆன்சர் வந்து அந்த ஆன்மா கிட்ட வந்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக எண்ண அலைகளோட நான் தொடர்பு கொள்கிறேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு பிறகு அவருடைய எண்ண அலைகளை வந்து நான் வந்து கேட்ச் பண்ணிடுறேன். அமைதியாக இருக்காரு, எதுவும் சொல்ல வரல. அப்புறம் கொஞ்சம் லைட்டாக ஸ்மைல் பண்ணுறாரு. ஸ்மைல் பண்ணுறாருன்னா அவர் எதுக்காக அப்படி ஒரு சிரிப்பு சிரிக்கிறாரு, எதுக்காக அமைதியாக இருக்காருங்கிறதை என்னால் யூகிக்க முடியல. நான் மறுபடியும் மறுபடியும் அவரோட நீண்ட நேரமாக தொடர்புட்டுக்கிட்டே இருக்கேன். ஒரு ஸ்டேஜில் அவர் சடார்னு அவர் வந்து விலகி போயிட்டார். விலகி போகும்போது நான் திருப்பி ப்ரேயர் பண்ணி ப்ரேயர் பண்ணி அவரை வந்து நான் எடுக்கிறேன். அவர் மறுபடியும் மறுபடியும் என்னோட எண்ண அலைக்குள்ளே அவர் கட்டுப்படாமல் ஏதோ போயிட்டது மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது. நான் ஒரு பாயிண்ட்ல என்ன ஏன் வரமாட்டேங்கிறாங்க போது நான் என்ன சொன்னேன், சரி ஓகே, நீ என்ன சொல்ல விரும்புறியோ அதை நான் யூகிக்க முடியாத நீ செய்கிறங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போ நான் உன்ட்ட என்ன கேட்குறேன்னா, நீ என்ன சொல்ல வர்றங்கிறத அதை சொல்லு. அவங்க மனைவி கேட்கறதுக்கான ஆன்சர் வேணா சொல்ல வேணாம். ஏன் செத்தீங்கன்னு அவங்க கேட்குறாங்க, எதுக்காக செத்தீங்கன்னு கேட்குறாங்க, எதுக்காவது குறைபாடு இருக்கா, இல்லை நான் ஏதாவது உங்களுக்கு தவறு பண்ணிட்டேன்னா என்னத்துக்காக நீ சூசைட் பண்ணிக்கிட்டீங்கன்னு கேட்கும்போது அந்த விஷயத்துக்கு அவர் அப்படியே ரொம்ப அமைதியாக இருக்காரு. அப்புறம் நான் ப்ரேயர் பண்ணி என்னுடைய தேவதைகள் எனக்கு யார் இந்த மறைபொருளான விஷயங்களை சொல்லி கொடுக்குறாங்களோ அவங்கள்ட்ட நான் போய் மறுபடியும் கான்டாக்ட் பண்ணுறேன். சரி, நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்பலை அல்லது மறைக்கிறீங்கன்னு ஒரு விஷயம்னா அந்த விஷயத்தை நான் கேட்கல. அப்போ நீங்கள் வந்து என்ன அந்த பொண்ணுக்கு சொல்ல வரீங்கிறத மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து ப்ரேயர் பண்ணால் கொஞ்ச நேரம் தான் ப்ரேயர் பண்ணிப்பேன். டக்குன்னு அவருடைய விஷுவல் எனக்கு வந்துருச்சு. ஒரு பெண்ணு கழுத்தில் தாலி கட்டுற மாதிரி எனக்கு ஒரு விஷுவல் வருது. இந்த தாலி கட்டுற மாதிரி வரக்கூடிய விஷுவலுங்கிறது என்னதுன்னா எனக்கு வந்து கரெக்டாக அதை ஐடென்டிஃபை பண்ண முடியல. அது ரொம்ப டீப்பாக போகுது. யாரோ ஒருத்தவங்களும் தாலி கட்டுற மாதிரி வருது. என்னுடைய ப்ரேயரை கட் பண்ணிட்டு அந்த பொண்ணுகிட்ட நான் சொல்கிறேன், இந்த மாதிரிங்க அவர் வந்து ஒரு தாலி எடுத்து கொடுக்குறாரு, ஆனால் ஒருத்தன் வந்து கட்டுறாங்க. இப்படியே எனக்கு ஒரு விஷுவல் வந்துக்கிட்டே இருக்கும்போது அந்த அம்மா இன்னும் அதிகப்படியாக தேம்பி அழுகுறாங்க. அந்த அம்மா வந்து ஒரு கனவுல ஏதோ பார்த்துருக்காங்க. நான் லாஸ்ட்டில் ஒரு கனவு பார்க்கும்போது என்ன இந்த மாதிரி தான் அவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி தான் எனக்கு அந்த எண்ண அலைகள் எனக்குள்ளே மைண்டுக்குள்ளே ஓடுது அப்படின்னு அந்த அம்மா சொன்னதுக்கப்புறம் ஓகே இதைத்தான் அவர் சொல்ல வராருங்கிறத நான் ஓரளவுக்கு யூகிச்சுக்கிட்டு, சரிம்மா நீங்கள் அவர் சொல்கிற மாதிரி நீங்கள் வேறு கல்யாணம் பண்ணிக்கலாமே அப்படின்னா அந்த அம்மா பண்ணிக்கவே மாட்டாங்குது. ஏம்மா இப்போ தான் வந்து 1.5 வருஷம் தான் ஆகுது, அதுக்குள்ளே ஏன் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து குழந்தை கூட இல்லாமல் இருக்கீங்க, நீ திருப்பி வேறு ஒரு கல்யாணம் பண்ணிக்கலாமே, அதை அவாய்ட் பண்ணுறீங்க கேட்கும்போது, இல்லை சார் நான் வந்து அவளை ரொம்ப விரும்பி தான் கல்யாணம் பண்ணேன், எங்கள் கல்யாணமே லவ் மேரேஜ் தான், ஆனால் இன்ன வரைக்கும் எனக்கு வந்து அவர் இறந்ததோட ரகசியமே இன்ன வரைக்கும் தெரியல, எனக்கு அது மட்டும்தான் சார் வேணும் அப்படிங்கும்போது நான் தான் சொல்கிறேன், ஒரு ஆன்மா கிட்ட போய் நம்ம உள்ளே போகிறோம்னா என்ன காரணத்துக்காக ஒரு ஆன்மா இறக்குதுங்கிறத அதை ரகசியமாக வச்சுக்கிட்டாங்கன்னா அந்த ரகசியமாக வச்சுட்டு இருக்கிற அந்த விஷயத்தை வந்து ஈஸியாக வெளியில் சொல்லிட மாட்டாங்க. அப்புறம் நான் சொன்னேன், இந்த மாதிரி அவருக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வலியுறுத்தி சொல்கிறாரு, அதை நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஆன்மா திருப்தி ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீ அதை செஞ்சால் தான் வந்து அந்த ஆன்மா வந்து திருப்தி ஆகும். நீங்கள் அப்படி செய்யலை அப்படின்னா அந்த ஆன்மாவுக்கு வந்து ஒரு அவஸ்தையாகும். அவர் திருப்பி திருப்பி உங்களுடைய மைண்டுக்குள்ளேயே வந்துகிட்டு இருப்பார், அது ஒரு போகிற இடத்துக்கு போக முடியாது. அதனால் இந்த காரியத்தை நீங்கள் செஞ்சுதாம்மா ஆகணும்.
எங்கே உங்கள் வீட்டில் பெரியவங்கள்ட்ட கொடுங்க, நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படிங்கும்போது, இல்லை சார் அவங்களாம் அவங்க வந்து பண்ணிக்க தான் சொல்கிறாங்க, எனக்கு தான் வந்து அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வரல, அவர் இறந்துட்டார், அதுக்காக நீங்கள் வருத்தப்பட்டு கிடையாது, காலப்போக்கில் அந்த சிந்தனைகள்லாம் மறந்து போகும், அவர் சொல்கிற மாதிரி நீங்கள் திருமணம் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லுகிற பொழுது அதில் ஓரளவுக்கு கன்வின்ஸ் ஆனாங்க. சரி சார், நான் அவருடைய சிந்தனை எவ்வளோ காலமாக நான் இருக்கிறேனோ அது வரைக்கும் நான் இருந்துட்டு போகிறேன், எனக்குன்னு எப்போ சிந்தனைகள் மறக்கடிக்கப்படுதோ அப்போ நான் கண்டிப்பாக நான் வந்து திருமணம் பண்ணிக்கிறேன். ஆனால் அவர்கிட்ட இன்னொன்று கேளுங்க, மறுபடியும் நான் ரெண்டாவது திருமணம் பண்ணுகிற பொழுது எனக்கு எந்த வித பாதிப்பு வந்துடக்கூடாது, இதேமாதிரி கஷ்டத்தை நான் அனுபவிக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த அவர் நீங்கள் கேட்டு சொல்லுங்கள். அப்போ தான் சொல்கிறேன், ஸ்மைல் பண்ணதுக்கு காரணம் அப்போ தான். ஹாப்பியாக சிரிக்கிறார் அப்படின்னா அந்த மனைவிக்கு வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணுனா ரொம்ப தீர்க்கமாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் எனக்கு வந்து கரெக்டாக கன்வே பண்ணார். அந்த அம்மாவுக்கும் நான் கன்வே பண்ணேன். கன்வே பண்ணதுக்கப்புறம் அவங்களும் சரிங்க சார், எப்போ மறந்து போகுதோ அப்போ நான் அடுத்ததுக்கு ரெடி ஆயிடுறேன் அப்படின்னாங்க. அப்புறம் அந்த குடும்பத்துக்கு அவர்கிட்டையும் நான் சொன்னேன், இந்த மாதிரிம்மா கொஞ்ச நாள் விடுங்க, போனதுக்கப்புறம் உங்கள் பெண்ணே வந்து திருமணத்துக்கு ஒத்துக்கும் அப்படின்னும் போது அந்த குடும்பத்தார் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க.